மாவை சேனாதி ராஜா ஐயாவர்களின் இரங்கல் நிகழ்வில் இந்த இடங்களை தெரிவிப்பதற்கு இந்த இடத்திற்கு எடுத்ததுக்கு தெரிவிப்பதற்காக இந்த இடத்துக்கு வருகிறது மாவை சேனாதி ராஜா ஐயாவர்கள் மாவட்டபுரம் மாவட்டபுரத்தை புறப்படமாகவும் ஒரு துடிதிடிப்பான அன்றைய காலத்தில் இளைஞராக ஒரு சிறுவயதிலேயே அரசியல் களத்திற்குள் பூந்தவராக தமிழ் பரப்பில் திகழ்ந்தவர் இறுதி வரைக்கும் இறக்கும் வரைக்கும் தமிழ் பற்றாளனாகவும் தமிழ் தமிழர்களை ஒருங்கிணைத்து ஒரு சிறந்த தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கடப்பாட்டுடன் இறுதி வரை பயணித்திருக்கிறார் உண்மையாகவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இளைஞர் அணியில் இணைந்து கொண்டதன் நிமித்தமாகவும் நாங்கள் சிறுவயதில் இருந்த காலத்தில் அவர் பல அரசியல் களங்களை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம் உண்மையாக யுத்த காலத்தில் கூட பல அரசியல் தலைவர்களுடன் இணைந்திருக்கிறோம் அவர்களது வீட்டுக்குள் நான் அரசியல் களத்தில் இணைந்த நிமித்தமாக அவரது வீட்டுக்கு சென்ற சமயங்களில் அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொள்ளும் ஒரு உண்மையாகவே ஒரு சிறந்த மனிதனாக நான் அவதானித்தவரில் நான் திருசங்கமா இதில் கூற வேண்டும் ஏனென்றால் போகும்போது எங்களுக்கு கூறுவர் இளமை படத்தை காட்டும்போது அவரின் இளமை படத்தை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு ஒரு ஆணித்தனமான ஒரு சுறுசுறுப்பான ஒரு நபராக இருந்திருக்கிறேன் என்று தெரிகிறது அவரிடம் செல்லும்போது எம்மை சொன்னார் நான் பல ஆண்டுகளாக சிறையில் சிங்கள நண்பர்களுடனும் எமது ஜேவிபியின் தலைவருடனும் இருந்ததாகவும் கூறியிருந்தார் உண்மையாகவே எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு போராட்டக் களத்தில் அகிம்சை வழி போராட்டக் களத்தில் வந்தவர் என்ற வகையில் அரசியல் களத்தில் ஒரு நிதானமாகவும் பண்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ளும் ஒரு நபராக இருந்தார் ஆனால் அந்த வகையில் அவர் இன்று உம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் அவர் பிரிந்த அவரது குடும்பத்திற்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்றால் உண்மையாகவே அரசியல் களத்திற்குள் பாராளுமன்ற களத்திற்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியல் களத்திற்கு பாராளுமன்றத்துக்கு தெரி தெளிவாகி விதாசகத்தில் வந்த ஒரு நபர் என்ற வகையிலும் அதற்கு பிறகு ரெண்டாயிரமாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியிட்டி பாராளுமன்றத்துக்கு உள் நுழைந்தார் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் உண்மையாகவே நான் அன்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஒரு சிறுவனாக இருந்தபோது ஜாழ்ப்பாணத்தில் அவரை பற்றி அறிவதற்கு முதல் கட்டமாக பத்திரிகையினூடாகத்தான் அவரை பற்றி கண்டேன் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆம் ஆண்டு ஜாழ்ப்பாணத்தில் உண்மையாக ஊர்காத்துறை என்பது பிரதேசத்தில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற சமயம் அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி கொலை வெறி தாக்குதலையும் அன்றைய காலத்தில் நடந்திருந்தது ஏனென்றால் அன்றைய காலத்தில் தீவு பகுதிக்கு ஜேரும் செல்ல முடியாத நிலையில் கூட ஒரு தத்துணிவுடன் அன்றைய தீவுக்களத்தில் தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன் ஒராம் ஆண்டு தீவு பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற சமயம் அவரது வாகனத்தில் சென்று போது துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு இரண்டு உயிர்கள் இழந்து அவருக்கு தலையில் கூட அடித்து பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் இருந்த சமயம் தான் நான் அவரை பற்றி அறிவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது ஏனென்றால் நான் ஆண்டு வகையில் நான் ஒரு சிறுவனாக பாடசாலை பருவத்தில் இருந்தபோது அவரது தகவலை தேடுவதற்கு அன்று சந்தர்ப்பம் கிடைத்தது அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு தீவில் சென்று ஒரு துணிவுடன் அன்றைய காலத்தில் தேர்தல் களத்தில் இருந்திருக்கின்றார் ஆனால் அவருக்கு பல தாக்குதல் தலையில் தாக்குதல் ஏற்பட்டிருந்தது உண்மையாகவே அது ஒரு ஈப்பிடிப்பின் நபரால் ஏற்படுத்தப்பட்டதாகவும் ஊடகத்தில் வந்திருந்தது அன்றைய காலத்தில் அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு கூட நடைபெற்றிருந்தது தாக்குதல் செய்தவர் தலைமறைவாகிவிட்டார்கள் ஆனால் உயிரை துச்சமாக மதித்து தமிழ் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அன்றிலிருந்து பல இடங்களில் உயிரை எல்லாம் தமிழ் மக்களுக்காக கொடுப்பதற்கு தட்டுணையுடன் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சென்றிருக்கிறார் இன்று அவர் ஒரு எண்பத்தி இரண்டு வயதில் காலமாகியிருக்கிறார் உண்மையாகவே தமிழ் அரசியல் பரப்பில் அவரை அவரை போன்ற ஒரு தலைவர்கள் மீளவும் உருவாவார்களோ தெரியவில்லை ஆனால் உருவாக வேண்டிய கடப்பாடு இருக்குது ஏனென்றால் இன்று அரசியல் களத்தில் அவர் ஒரு இளமை பருவத்திலிருந்து இந்த அரசியல் களத்துக்கு நுழைந்தவர் என்ற வகையிலும் தமிழ் மக்களுக்கும் வட தமிழ் மக்களுக்கும் அதைவிட அனைத்து பகுதி தமிழ் மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர் என்ற வகையில் அவரை ஆழ்ந்த இடங்களை தெரிவித்து கொள்வதுடன் எதிர்வரும் காலத்தில் உண்மையாகவே அவரை போன்ற ஒரு சுரந்த அரசியல்வாதிகள் உருவாக வேண்டும் என்று எண்ணப்பாட்டுடன் நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அவர் எந்த கட்சிகளை சார்ந்தவர்கள் என்றாலும் எல்லாருடனும் அன்பாகவும் பழகக்கூடிய ஒரு நபர் என்ற வகையில் இந்த இடத்தில் இருந்து நான் அவரை உணர்கின்றேன் நான் பலதரம் அவரது வீட்டுக்கு சென்றிருக்கின்றேன் மாது அமைச்சருடன் இன்றைய அமைச்சருடன் ராமணி சந்தேசனுடன் அவருடன் அவரோட வீட்டுக்கு செல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது ஒரு பத்து தரத்துக்கு மேலாக அவரது வீட்டுக்கு சென்ற சமயம் அவர்கள் எங்களுக்கு அரசியல் என்ன என்றால் அன்று இருத்தி வைத்து கதைப்பார் நான் ஒரு தரம் தனிப்பட்ட ரீதியில் சென்ற சமயம் எம்மை பற்றி அவர் எம்மத அரசியல் நடவடிக்கையும் தமிழ் மக்களுக்கு எவ்வாறாவது எந்த அரசியல் களத்துக்கூடாவது தமிழ் மக்களுக்கு ஒரு முடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் தொழிற்சங்கமாக இருந்திருந்தார் எமக்கும் அரசியல் ரீதியாக பூரணமான ஒரு அறிவை பெற்று தந்திருக்கிறார் அந்த வகையில் அவருக்கு ஒரு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதில் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி